எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு 10ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சி ஆகி 11ஆம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. குருவானவர் உங்களோட ராசிக்கு 5ஆம் வீடு அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 8ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானாதிபதி. இப்போ ஜாதகத்தில் 11ஆம் இடத்துக்கு கோச்சாரத்தில் வருவது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு பலனை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை அப்படிங்கிறது வளரும் அப்படிங்கிறத சொல்லலாம். புதுசாக வந்து சில பிஸ்னஸ் அப்படிங்கிறது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கான சரியான ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைப்பார். அந்த பார்ட்னர் மூலிமா உங்களோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது இன்னும் மென்மேலும் வளர்வதற்குண்டான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் நடந்துட்டுருக்கு. இந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை ஒன்றும் பெருசாக வந்து படுத்தாது அப்படிங்கிறத சொல்லலாம். புது பிஸ்னஸ், புது தொழில், புது வேலை அப்படிங்கிறதுலாம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அடிஷ்னலாக ஒரு இன்கம் சோர்ஸ் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 5வது பார்வையாக ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தைரியமாக எடுங்க. ரொம்ப துணிச்சலாக வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வந்து ஃபேவராகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிறுதூர பயணங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட உடன் பிறந்தவர்களோட ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவு அப்படின்னு சொல்லி இருக்கும். அவங்களுக்கான நீங்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படிங்கிறது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு, அதாவது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி கல்யாணம் ஆகிற வயசில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருத்தரை விரும்பிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் விரும்பின பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு பலம் வந்துருச்சான்னு கேட்பாங்க இல்லையா, அந்த குரு பலம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்துக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு குரு பலம் அப்படின்னு இந்த வருஷம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். கல்யாணம் அப்படின்னு முடியாததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு காதல் அப்படின்னு கை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு குழந்தை பேர் அப்படின்னு கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த குரு பார்வைங்கிறது 7ஆம் பாவத்துக்கும் கிடைக்கும். 7ஆம் இடம் அப்படிங்கிறத கலஸ்தர ஸ்தானம்னு சொல்லுவோம். 7ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது கூடுதலான ஒரு பலம் தான். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடாது உங்கள் ஜாதகத்துக்கு சனி, அவர் 8ல் போய் மறைஞ்சு இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது கூடுதலான ஒரு பலம் தான் உங்களுடைய ஜாதகத்துக்கு. அதனால் ஒன்றும் நீங்கள் பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்காது. புது தொழில், புது வேலை, புது பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி புதுவிதமான நபர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது. ஒரு எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிற ஒரு பார்க்குறாருன்னா இன்னும் சிறப்பான ஒரு பலனாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படிங்கிறத பார்த்தா மட்டும்தான் கொஞ்சம் வந்து நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ ரிஷப ராசியிலேயோ அல்லது வந்து கன்னி ராசியிலையோ அல்லது தனுசு ராசியிலையோ மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த இடத்துல இருந்தாங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்துக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையை வந்து அடைய போகிறீங்க. அதே போல் புது பதவிகள் அப்படின்னு உங்களை தேடி வரும் அப்படிங்கிற சொல்லலாம். புது பதவி அப்படிங்கிற விஷயம் தேடி வரும் அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு பதவியாக இருக்கும். அதனால் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லிட்டு சில எத்திக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இவ்வளோ நாளாக. இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட இருக்கக்கூடிய பார்ட்னர் அப்படிங்கிறது வந்து அந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டார். அப்போ உங்களுடைய மனசுக்கு, அதாவது உங்களோட எத்திக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து முரண்பாடாக சில வேலைகளை வந்து நீங்கள் செய்யறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு உள்ளாவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரும்பொழுது இது நமக்கு தேவைதானா, இது நமக்கு அவசியம் தானா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய ஜாதகத்தை சிறப்பாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா அதற்குண்டான கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்னு குறைவதற்குண்டான சான்சஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது. படிப்பில் வந்து கவனம் அப்படின்னு வைங்க. படிப்பில் கவனத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த படிப்பில் கவனம் அப்படின்னு இல்லாமல் போகும்பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களோட உடன் பிறந்தவர்கள், உங்களோட நண்பர்களுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் நேரத்தை வந்து செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிற விஷயம் கொடுப்பீங்க. அதாவது உங்களோட லிமிட் என்னங்கிறது தெரிஞ்சுக்கங்க, உங்களோட பலம் என்னங்கிறது தெரிஞ்சுக்குங்க. உங்களால் ஒரு சில விஷயங்கள் முடியாது அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் நிறைய இடத்துல வந்து முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல மாட்டீங்க. அந்த முடியாது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.